வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கிராம மக்களின் கனவு பலித்தது. நூற்றாண்டுகளை கடந்து கிராமத்து காவல் தெய்வம் ஸ்ரீ தர்மபுள்ளணி அய்யனாருக்கு புது கோயில் நடந்த பிரம்மாண்டமான கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காடம்பூர் கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு தர்மபுள்ளணி ஐயனார் கோவில். இக்கிராமத்தின் காவல் தெய்வமாக விளங்கி வரும் அருள்மிகு தர்மபுள்ளணி ஐயனார் கிராம மக்களின் பஞ்சம் போக்க சுயம்புவாக தோன்றிய தெய்வமாக கூறப்படுகிறது. நூற்றாண்டுகளை கடந்தும் இக்கிராம மக்கள் பயபக்தியோடு வணங்கி வருகின்றனர். முன்பு இந்த ஐயனாருக்கு புரவிகள் எடுத்தும் முளைப்பாரிகள் சுமந்தும் விழா எடுத்து வந்த கிராம மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் சிவராத்திரி விழாவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடி வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன் ஓட்டு கொட்டகையில் கோயில் கொண்டிருந்த ஐயனாருக்கு ஆலயம் எழுப்ப முடிவு செய்த கிராமத்தினர் தற்பொழுது 68 சிலைகளுடன் ராஜகோபுரமும் 84 சிலைகளுடன் மூலவர் கோபுரமும் அமைத்து புது பொலிவுடன் பிரம்மாண்டமாக கட்டியுள்ளனர். 25 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இப்பணிகள் நிறைவுற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நூற்றாண்டுகளை கடந்து கிராமத்தை காத்து வரும் ஐயனாருக்கு குடமுழக்கு விழா நடத்துவது என்பது இக்கிராம
கும்பத்திலே ஊற்றப்பட்டு பிம்பத்தின் வழியாக
கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு 60 அடி நீளம், 40 அடி அகலம் கொண்ட மிக பிரம்மாண்ட உத்தம யாகசாலையில் மூலவருக்கு 42 யாக குண்டங்களும் பரிவார தெய்வங்களுக்கு 8 யாக குண்டங்களும் அமைக்கப்பட்டு பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் தலைமையில் 80 சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் குடங்களுக்கு யாகசாலையிலிருந்து சுமந்து சென்று கலசத்தில் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.